قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது மதரசா அல்லிமுல் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியில் நாங்கள் நபிகளாருடைய தொழுகை சம்பந்தமான பாடத்தில் நாங்கள் தொடராக பார்த்து வருகிறோம். கடந்த வகுப்பில் நாங்கள் ருக்கு, சுஜூத், அதில் ஓதக்கூடியது, சுஜூதுக்கு போக்குள்ள எப்படி போகிறது, சுஜூதிலிருந்து எலும்பக்குள்ள நாங்கள் எப்படி எலும்புறதுன்ற பகுதிகளை நாங்கள் பார்த்தோம். ஹைர். அதே மாதிரி அதே தொடரில் சுஜூதில் எந்தெந்த உறுப்புக்கள் சுஜூதில் படணும், நிலத்தில் படணும் பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உமிர்து அன் அஸ்ஜுத அலா சப்அத்தி அதுமின், அலா சப்அத்தி அதுமின் அலல் ஜப்ஹா وأشار بيده إلى أنفه واليدين والركبتين وأطراف القدمين. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு உறுப்புக்களை சொல்கிறாங்க. ஏழு உறுப்புக்களின் மீது எனது நான் சுஜூத் செய்ய ஏவப்பட்டுள்ளேன். இது புகாரில 1ஆம் பாகம் 206வது இலக்கம், 712வது இலக்கத்தில் பார்க்கலாம். அதே மாதிரி முஸ்லீமில் 2ஆம் பாகம் 52, அதே மாதிரி 490. இது வந்து யார்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏழு உறுப்புக்கள் என்ன ஏழு உறுப்புக்களின் மீது சுஜூத் செய்வதற்கு நான் ஏவப்பட்டுள்ளேன். என்ன ஒன்று? நெத்தி, நெத்தியோட சேர்த்து மூக்கையும் சேர்க்கிறாங்க. அஷாரா பியது என்னது? நெத்தியையும் சேர்த்து மூக்கு, ரெண்டு கைகள், நெத்தி, அதே மாதிரி ரெண்டு கைகள். அப்போ அன்னைக்கு என்னது? மூணு, ரெண்டு முழங்கால், சரிதானே? அப்போ நாலு, அடுத்து அத்ராஃபுல் கதமைன், அத்ராஃபுல் கதமைன் ரெண்டு கால் பாதங்கள், ஆறு மூக்கோட என்னது ஏழு, அத்ராஃபுல் கதமைன் ரெண்டு, ருக்குபத்தைன் நாலு, கை ரெண்டு ஆறு, நெத்தியோட ஏழு, மூக்கும் வந்து நெத்தியோட சேர்ந்து வரும். அப்போ ஏழு உறுப்புக்கள் மீது சுஜூத் செய்ய நான் ஏவப்பட்டுள்ளேன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸை ஆதாரமாக வச்சு என்னது நாங்கள் அதை புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூத் செய்கிற நேரம் தனது ரெண்டு கைகளையும் அவருடைய அந்த அக்கூலினுடைய வெண்மை விளங்குகின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹி கொஞ்சம் விரிச்சு வச்சிக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்கள் பார்க்குறோம், ஹதீஸ்களில் பார்க்குறோம். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கூவுக்கு போக்கலையும் தன்னுடைய கைகள் என்ன செய்வாங்க, என்னது முதுகை வந்து பசத்தை விரித்து ஒரு சமமான நிலை வைப்பாங்க. அதே மாதிரி வைதா சஜத வஜ்ஜஹ அசாபியஹு கிபலல் கிப்லா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுக்கு போகிற நேரம் கைகளை நிலத்தில் வைக்கக்கொள்ள என்னது கிப்லா நேருக்கு கைகள் வைப்பாங்கன்றதை நாங்கள் ஹதீஸில் பார்க்குறோம். சரி, அடுத்த பகுதி என்னண்டா என்னது சுஜூதில் நாங்கள் என்ன ஓதுறதுன்றதை நாங்கள் பார்த்தோம். அடுத்தது சுஜூதிலிருந்து இப்போ நாங்கள் எலும்பி சுஜூதுலேருந்து ஜெல்சா உட்கார்றோமே, சுஜூதுக்கு என்னது ரெண்டு சுஜூதுக்கு இடையில உட்கார்ற இருப்பிக்குதே, அந்த இருப்பு எப்படின்னு கேட்டால் இது நசையில் வரக்கூடிய ஹதீஸ். அப்துல்லா பின் உமர் ரதி அறிவிக்கிறாங்க. எப்படின்னு சொன்னா, மின சுன்னத்தி சலா அன் தன்சிப அல் யும்னா வஸ்திக்பாலஹு பி அசாபிஇஹா அல் கிப்லா வல் ஜுலூஸ் அலல் யுஸ்ரா. அப்படின்னு சொன்னால் வலது கால் பாதத்தை நட்டி வச்சு அதனுடைய விரல்கள் கிப்லாவை முன்னோக்கிய நிலையில வச்சு இடது காலில் வந்து அமர்றது, இதுதான் என்னது அந்த நடு இருப்புல அமர்ற முறை அப்படின்றத நாங்கள் பார்க்குறோம். அடுத்தது பாருங்க, இன்னொரு இருப்பு இருக்குது, ரெண்டு சஜதா கடையில் அமர்ற இன்னொரு இருப்பு வந்து அது இக்ஆன்னு சொல்றது, இக்ஆவுடைய இருப்பு. அது என்னண்டா, ஐ யஜ்லிஸ அலா அகிபைஹி நாசிபன் லி கதமைஹி, கால் பாதங்கள் ரெண்டையும் இப்படி நிப்பாட்டி வச்ச நிலையில நாங்கள் என்ன செய்யறோம், அந்த காலினுடைய அகிப் கரண்டை பகுதி பின்பகுதிக்குதே அந்த பின்பகுதியில் உட்கார்றது. இதுக்கும் என்னது இது வந்து முஸ்லீமில் இந்த செய்தி பதிவாகிக்குது. இக்கான்ற உறுப்பு இருப்பு ரெண்டு சுஜூது கடையில் இக்கான்னு சொல்கிற இருப்பு, அந்த உட்கார்ற இருப்பு வந்து ரெண்டு கால் பாதங்களை நிப்பாட்டி வச்சு அந்த அந்த பாதத்துக்கு மேலே உட்கார்றது. இது வந்து முஸ்லீமில் வருது. ரெண்டாம் பாகம் 230வது, ரெண்டாம் பாகம் 70வது இலக்கத்தில், அதே மாதிரி 536வது இலக்கத்தில் முஸ்லீமில் எங்களுக்கு பார்க்கலாம். சரி, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, அனில் இக்ஆ, இந்த மாதிரி என்னது கால் பாதங்கள் ரெண்டையும் இப்படி கிப்லா விரல்கள் கிப்லா திசையை முன்னோக்கி இப்படி நிப்பாட்டி வச்சு அந்த நாங்கள் அதுக்கு மேலே உட்கார்ற அந்த இருப்பு ரெண்டு செதாக்கு மத்தியில், இது சம்மந்தமாக கேட்கப்பட்ட கூட ஹுவ சுன்னா, இது சுன்னான்னு சொல்லிக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி நாய் இருக்கிற மாதிரி இருக்கிறத ரசூல்லா தடுத்தாங்க. அப்படின்னு சொன்னால் ரெண்டு அந்த கால் பாதங்களை இப்படி நிப்பாட்டி வச்சுக்கிது, அதுக்கிடையில் உட்கார்றது, ரெண்டு கால் பாதங்களுக்கு இடையில ரெண்டு கால் பாதம் இப்படி நிப்பாட்டி வச்சுட்டு அதுக்கு இடையில உட்கார்றது நாய் இருப்பு. இந்த இருப்பை ரசூலுல்லாஹ் தடை செஞ்சுக்கிறாங்க. அது இல்லாமல் இப்படி வச்சு அதுக்கு மேலே உட்கார்றத ரசூலுல்லாஹ் தடை செய்யலைன்றத ஹதீஸில் நாங்கள் பார்க்கலாம். சரி, அப்போ இந்த ரெண்டு சுஜூதுக்கு அந்த மத்திய ஒரு சுஜூத் பண்ணிட்டு நடுவில் அந்த இருக்கிற அந்த நடு இருப்புல என்ன சொல்வோம், என்ன ஓதணும்டா ஹதீஸில் வார்த்தைனா ரப்பி ஃபிர்லி, ரப்பி ஃபிர்லின்னு வார்த்தை பார்க்கணும். ஹுதைஃபா ரதன் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் என்னது இதில் ரப்பி ஃபிர்லி என்ற வார்த்தை ஹதீஸில் வருது. அதே மாதிரி மேலதிகமாக வருது ரப்பி ஃபிர்லி வரஹம்னி வஹதினி வஆஃபினி வர்சுக்குனி என்ற ஹதீஸ்கள் வருது. இது வந்து என்னது ஆதாரபூர்வமானதாக இல்லை அப்படின்னு சொல்லி ஹதீஸ் கலைஞர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அபூ தாவூதில், இப்னு மாஜா, திர்மிதி போன்ற கிரந்தங்களில் என்னது இதை வந்து என்னது சயீத் பின் ஜுபைர், அதே மாதிரி இப்னு அப்பாஸ், அதே மாதிரி ரலியல்லாஹு அன்ஹுமா இவங்க அறிவித்த ஹதீஸ்கள் வருது. ஆனால் ஆதாரபூர்வமான ஹதீஸாக ரப்பிக் ஃபிர்லின்றத மீட்டி மீட்டி என்னது ஓதுறதுக்கு தான் வந்திக்குது. எனவே இப்படி என்னது ரப்பிக் ஃபிர்லி வர்ஹம்னி வஹதினி வஆஃபினி வர்சுக்குனி என்றது மேலதிகமாக வந்திக்கிறது. என்ன செய்யலாம், அவைகளையும் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் ரப்பிக் ஃபிர்லியோட சுருக்கி கொள்வது ஆதாரம் அடிப்படையில் மிக சிறந்ததாகத்தான் இஸ்லாமிய அறிஞர்கள் கருதுறாங்க. சரி, அடுத்தது பாருங்க. இப்போ ரெண்டு ரக்காத் முடிஞ்சு இப்போ ரெண்டாம் ரக்காத்துக்கு எலும்ப கொள்ள பிரச்சனை இல்லை, மூணாம் ரக்காத்துக்கு எலும்ப கொள்ள நாங்கள் தக்பீர் என்ன செய்யணும், கையை உயர்த்தணும்ன்றதை நாங்கள் என்னது கடந்த வகுப்புகளில் பார்த்தோம். சரி, அடுத்தது பாருங்க என்னண்டா அத்தஹியாத். அத்தஹியாத்துக்கு அமர்றது. இப்போ நடு அத்தஹியாத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் காலை வைக்கிறது. நடு அத்தஹியாத்தில் பாருங்க எப்படின்னு சொன்னால் 4 ரக்காத் அல்லது 3 ரக்காத் உள்ள தொழுகை. உதாரணமாக துஹர் அசர், இஷா, இந்த 4 ரக்காத்துள்ள தொழுகைகளில் முதல் அத்தஹியாத் அப்படின்னா 2 ரக்காத் முடிஞ்சுள்ள முதல் அத்தஹியாத்தில் இஃப்திராஷ், இஃப்திராஷுடைய இருப்பு. இஃப்திராஷ் என்று சொல்கிறது என்னன்னு கேட்டால் வலது பாதத்தை நிப்பாட்டி வச்சு இடது பாதத்தில் என்னது பித்தட்டை வச்சு உட்கார்றது, அதுதான் இஃப்திராஷ். அதே மாதிரி கடைசி அத்தஹியாத் அப்படின்னா மூணாறு ரக்காத்தில் மக்ரிப்ல கடைசி, அதே மாதிரி என்னது நாலாவது ரக்காத்துகளில் கடைசி, அதில் வந்து இமாம் அஹமத் என்னது அதில் வந்து என்னது கருத்து முரண்பாடு படுறாங்க, அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடு படுறாங்க. அதில் என்னது இமாம் அஹமத் வந்து ஆரம்ப 2 ரக்காத்தில் வரக்கொல என்னது முதலாவது அத்தஹியாத்தில் 4 ரக்காத்தில் முதலாவது அத்தஹியாத்தில் இஃப்திராஷுடைய இருப்பு, அதே மாதிரி ரெண்டாவது, அதே மாதிரி மூணாவது நாலாவது கடைசி அத்தஹியாத்தில் மூணாவது ரக்காத் நாலாவது ரக்காத் கடைசி அத்தஹியாத்தில் வந்து தவர்ருக்குடைய இருப்பு. தவர்ருக்குடைய இருப்பு எப்படின்னு சொன்னால் அது வந்து வலது பாதத்தை நிப்பாட்டி வச்சு இடது பாதத்தை அந்த வலது அந்த பாத தொடக்கி அந்த வலது பாதத்துக்கு அடியால் வச்சுட்டு பித்தட்டை வந்து நிலத்தில் வைக்கிறது. அதுக்கு தான் தவர்ருக்குன்னு சொல்கிறது. இது கடைசி அத்தியாயத்துடைய இருப்பு. சரியா? ஹதீஸில் எப்படி வருதுன்னா, இதா ஜலச ஃபி ரக்அத்தில் ஆஹிரா கத்தம ரிஜ்லஹுல் யுஸ்ரா வ நஸபல் உஹ்ரா வ கஅத அலா மக்அததி. அப்படின்றால் அவருடைய அந்த இடது காலை வந்து என்ன செய்வார், வலது காலை வந்து நிப்பாட்டி வச்சு இடது காலை என்ன செய்வார், அதை முற்படுத்துவார். முற்படுத்திட்டு அவருடைய இருப்பை அவருடைய பின்தட்டை என்ன செய்வார், இருப்பில் நிலத்தில் வச்சு இருப்பார் என்று சொல்லி ஹதீஸில் வருது. புகாரில் 1ஆம் பாகம் 284வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போ இஃப்திராஷ், அதே மாதிரி தவர்ருக் உடைய இருப்பு, அடுத்தது இக்கா உடைய இருப்பு, ரெண்டு சுஜூதுக்கு இடையில அமர்ற நடு இருப்பில் அமர்ற முறையில் வந்திக்குது. சரி, இப்போ அத்தஹியாத்தை பொறுத்த வரைக்கும் அத்தஹியாத் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து என்னது கையை வந்து எனது விரலை இஷாரா பண்ணுறது பாருங்க. இது அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிம் 2ஆம் பாகம் 90வது இலக்கம். அதே மாதிரி 579, 112, 115 இலக்கங்களில் இந்த ஹதீஸை உங்களுக்கு பார்க்கலாம். ஏன்னு கேட்டால் என்னது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத்தில் எப்படி இருந்தாங்க? இதா ஜலஸ ஃபிஸ் ஸலாத்தி வதஅ கஃபஹுல் யும்னா அலா ஃபஹ்திஹில் யும்னா. இடது கையை முன் கையை என்ன செய்வாங்க, வலது முன் கையை வலது தொடையின் மீது ரசூலா வைப்பாங்க. வ கபத அசாபியஹு குல்லஹா, எல்லா கைகளையும் ரசூலா மடக்கிடுவாங்க. வ அஷார பி இஸ்பஹில்லதி தலி இப்ஹாம். இப்ஹாம்ன்றது இதுதான். இப்ஹாம், சப்பாபா, உஸ்தா, பின்சர், ஹின்சர் அரபு மொழியில். அப்போ இங்கே பாருங்க, இதில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையுமே மடக்கிடுவாங்க. ஆனால் என்னது இப்ஹாமுக்கு பக்கத்தில் உள்ள இந்த விரலை இஷாரா செய்வாங்க. அப்போ எல்லாத்தையும் மடக்கிட்டு ரசூலுல்லாஹ் எப்படி இஷாரா செய்வாங்க என்று பார்க்குறோம். வவதஅ கஃபஹுல் யுஸ்ரா அலா ஃபஹ்தில் யுஸ்ரா, இடது கையை, இடது அந்த முன் கையை இடது துடையின் மீது வைப்பார்கள். இல்லைன்னா வேறு ஹதீஸில் எப்படி வருது என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, இந்த அரபுல வந்து 52 வடிவத்தில், இது வந்து 5 வடிவம், இது 2, இந்த வடிவத்தில் வச்சு ஆள்காட்டி வரல வைப்பாங்கன்றதும் ஹதீஸில் வாரத்தை நான் பார்க்குறோம். சரி, இதில் பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை எப்படி நீட்டுறது, அடுத்து என்னது அத்திஹாத் சம்மந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்களெல்லாம் நான் எப்படி வருதுன்னு கேட்டால் உங்களுக்கு பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் இப்னு அப்பாஸ் வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தன்னுடைய அந்த ஹைர் பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத்தில் வந்து எப்படி எப்படியெல்லாம் கைகளை வைப்பாங்க அப்படின்றதுக்கு ஹதீஸ்களில் என்னென்ன மாதிரி வருதுன்னா, உண்டு கையை இப்படி நீட்டி வைக்கிறது, அடுத்தது அசைக்கிறது, அடுத்தது வந்து என்னது கிபிலாவை முன்னோக்கியதாக வைக்கிறது, எல்லாம் நாங்கள் பார்க்குறோம். ஹதீஸ் எல்லாம் அதெல்லாம் வருது. ஹைர், அடுத்த பகுதி என்னென்றால் அத்தஹியாத். அத்தஹியாத் ஓதுறது, அத்தஹியாத்துடைய வாசகங்கள் எப்படி வந்திக்குது பாருங்க. அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இது புகாரி முஸ்லிம் ரெண்டுலேயும் வரக்கூடிய ஹதீஸ். புகாரியில் 1ஆம் பாகம் 286, முஸ்லீமில் 1ஆம் பாகம் 301, இப்னு மசூத் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அதே மாதிரி இப்னு அப்பாஸ் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லீமில் வருது, அத்தஹியாத்துல் முபாரகாத்து ஸலவாத்து தையிபாத்து லில்லா, அத்தஹியாத்துல் முபாரகாத்து ஸலவாத்து தையிபாத்து லில்லா அஸ்ஸலாமு அலைக்க ஐயோ நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துன்னு வருது. அதே மாதிரி அபூ மூசா ரலியல்லாஹு, அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அது எப்படி வருதுன்னு பார்த்தா, அத்தஹியாத்து தையிபாத்து வஸ்ஸலவாத்து லில்லாஹி அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பாருங்க, அத்தஹியாத்து தையிபாத்து வஸ்ஸலவாத்து லில்லாஹ் அப்படி வருது. ஏன்னா அப்போ இப்படி அறிவிப்புகள் என்னது அந்த ரிவாயத்துகள் அறிவிக்கக்கூடிய அந்த அத்தஹியாத்து ஓதுற முறை வருது. இதில் ஏதாவது ஒரு முறையை தெரிவு செஞ்சு என்ன செய்யலாம், எங்களுக்கு ஓதலாம். இல்லாட்டி இதில் மூணையும் நாங்கள் என்ன செய்யலாம், ஒவ்வொரு தொழுகைகளில் எங்களுக்கு பாடமாக்கி வச்சுக்கொண்டு என்ன செய்யலாம், இந்த அமைப்புகளில் ஓதலாம்ன்றதை நாங்கள் பார்க்குறோம். அடுத்தது சலவாத்து. கடைசி அத்தஹியாத்தில் நடு அத்தஹியாத்தில் சலவாத்து ஓதணுமா ஓதக்கூடாதான்னு இஸ்லாமிய அறிஞர்கள் மத்தியில் கருத்து முரண்பாடிக்குது. நடு அத்தஹியாத்தில் சலவாத்து ஓத தேவையில்லைன்னு சில அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா ஹதீஸில் வச்சு சில அறிஞர்கள் சொன்னால் இல்லை, அத்தஹியாத்துன்னா கடைசி அத்தியாத்தையும் ஓதத்தான் வேணும்ன்றாங்க. நேரம் இருந்தால் என்ன செய்யலாம், இமா ஜமாத்தை தொழுகிற நேரம் ஓதலாம். ஏன்னா ரசூல் மீது சலவாத்து சொல்கிறது தான் அது சிறந்த இடம் என்ற அடிப்படையில். அடுத்தது பாருங்கள், எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத்து சொல்கிறது அப்படின்னா, சஹாபாக்கள் வாராங்க.
லம்மா ஜாஹு சஹாபா வ அல்லமு தஷஹுத், ரசூலுல்லாஹ் ரசூல் தஷஹுத இந்த அத்தஹியாத்தை படித்து கொடுக்குறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, அல்லிம்னா அல்லிம்னா கைஃப நுசல்லி அலைக், உங்களுக்கு எப்படி சலவாத்து சொல்கிறேன்னு எங்களுக்கு படிச்சுத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் வந்து அவங்களுக்கு சொல்ல சொல்கிறாங்க, இப்படி சொல்லுங்க, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மத் கமா சல்லைத் அலா இப்ராஹிம் வலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத் என்று சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இது புகாரியில் 4ஆம் பாகம் 178, அதே முஸ்லீமில் 2ஆம் பாகம் 16. இது வந்து ஹதீஸ் காப் இப்னு உஜ்ரா ரதியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அதே மாதிரி புகாரியில் அபு ஹுமைத் சாயிதி ரதியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் 3ஆம் பாகம் 1232வது இலக்கத்தில் பார்க்கலும் புகாரியில் என்ன சலவாத்து முறை எப்படி வருதுன்னா, யா ரசூல்லா கைஃப நுசல்லி அலைக், உங்களுக்கு எப்படி சலவாத்து சொல்கிறேன்னு கேட்கல ரசூல்லா சொன்னா கூலு, நீங்கள் சொல்லுங்க, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி கமா சல்லைத அலா ஆலி இப்ராஹிம் வபாரிக் அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி கமா பாரக்த அலா இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத் என்றும் வந்திருக்குது. இது புகாரில் வரக்கூடிய சலவாத். அப்போ சலவாத் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது நாங்கள் பாடமாக்கிக்கிறோம். அதே மாதிரி இதே அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி கமா சல்லைத அலா இப்ராஹிம் வபாரிக் அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி கமா பாரக்த அலா இப்ராஹிம் அப்படின்ற வாசகத்தோட வந்திக்கிறத நாங்கள் பார்க்குறோம். ஹைர். அடுத்தது சுஜூதுக்கு இந்த அத்தஹியாத்துக்கு பின்னால், இது அத்தஹியாத் முடிஞ்சிட்டே தஷஹூத் அப்புறம் சலவாத், அதுக்கு பின்னால் ரசூலா சில துவாக்கள் கற்று தந்திக்கிறாங்களே. சரி, அது என்ன? ரசூல்லா அத்தஹியாத்து சலவாத்து சொன்னதுக்கு பின்னால் 4 விடயங்களை கொண்டு பாதுகாவல் தேடுவாங்க. இது அபூ ஹுரைரா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், முஸ்லீம் 2ஆம் பாகம் 93, அதே மாதிரி 588, 128 இலக்கங்களில் முஸ்லீம் சஹி முஸ்லீமில் பார்க்கலும் ரசூலா சொல்கிறாங்க, இதா தஷஹத அஹதுக்கும், உங்கள் ஒருவர் அத்தஹியாத் ஓதினா தஷஹுத் சொல்லிட்டாருண்டா ஃபல் யஸ்தஇத் பில்லாஹி மின் அர்பா, அல்லாவிடம் 4 விடயங்களை கொண்டு பாதுகாவல் தேடட்டும். யகூலு, அவர் சொல்லட்டும், அவர் சொல்வார் என்ன, அல்லாஹு மின்னி அவுதுபிக், அல்லாஹு மின்னி அவுதுபிக் மின் அதாபி ஜஹன்னம் ஒமின் அதாபில் கபர் ஒமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் ஒமின் ஷர்ரி ஃபித்னத்தில் மசீஹ் தஜ்ஜால். யா அல்லாஹ், நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் ஜஹன்னத் நரகத்துடைய வேதனையை விட்டும், அதே மாதிரி கபருடைய வேதனையை விட்டும், இந்த உலக வாழ்க்கை மரணத்துடைய ஃபித்னா சோதனைகளை விட்டும், அதே மாதிரி தஜ்ஜால் மசீஹ் தஜ்ஜால் என்ற அந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னா குழப்பங்களை விட்டும் நான் உன்னுடைய பாதுகாவல் தேடுகிறேன் என்று ரசூலுல்லாஹ் 4 விடயங்களை விட்டும் எனது அத்தஹியாத்துக்கு கடைசியில் என்ன செய்வாங்க, பாதுகாவல் தேடுவாங்கன்ற ஹதீஸை நாங்கள் பார்க்குறோம். சரிதானே? அப்போ இது அதே மாதிரி வேறு அல்லா மின்னி அவுது பிக்கும் மினல் மஅஸமி வல் மக்ரம் அப்படின்ற அதுவும் வந்திக்குது. என்னது? அல்லா மின்னி அவுது பிக்கும் மினல் மஅஸம், பாவத்தை விட்டும், வல் மக்ரம் கடனை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்டதாகவும் வருது. சரி, இப்போ நான் கடைசி பகுதிக்கு வந்திக்கிறோம். சலாம் கொடுக்கிறது. சலாம் கொடுக்கிறது. சலாம் கொடுக்கறத பொறுத்த வரைக்கும் என்னது, நாங்கள் வலதுக்குள்ள அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா, அப்புறம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. இப்போ இந்த ஹத் இது வந்து எங்களுக்கு திரும்பணும் இல்லைன்னா ஹைர். பாருங்க ஹதீஸ் எப்படி வருதுன்னா, தஹரீமுஹா அத்தக்பீர் வ தஹ்லீலுஹா அத்தஸ்லீம். தொழுகையுடைய ஸ்டார்ட் அல்லாஹு அக்பர் தக்பீரத்துல் ஹராம். தொழுகையுடைய எண்ட் முடிகிறது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் லாஸ்ட். இது ஹதீஸில் வாரத்தை நாங்கள் பார்க்குறோம். சரிதானே? ஹைர். சரி, அடுத்தது சில அறிவிப்புகள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு சொல்லியும் மேலதிகமாக சில அறிவிப்புகள் வருது. சரியா? அபூதாவுதுல வாயில் இப்னு ஹுஜர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் 997வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஏன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அதை சில அறிஞர்கள் அது மேலதிகமாக வந்தது, அது வந்து ஷாத்தானதுன்னு சொல்கிறாங்க. சில அறிஞர்கள் என்ன செய்யலாம், சொல்லலாம்னு சொல்கிறாங்க. ஹைர். ஆனால் நாங்கள் வளமையாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு தான் நாங்கள் சொல்லி கொண்டு வாரோம். அப்போ இடது பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் மட்டும் சொன்னதாகவும் அகமதுல நசஇல வாரத்தை நாங்கள் பார்க்குறோம். வலது பக்கத்தில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு சொல்லிட்டு இடது பக்கத்துக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் மட்டும் சொன்னதாகவும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி அகமதுல நசஇல வருது. சரியா? அறிவிப்புகள் வருது. ஹைர். அப்போ இதுதான் சலாம். அடுத்த பகுதி என்னண்டா, சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் நாங்கள் ஓதக்கூடிய துவாக்கள், இஸ்திக்ஃபார் நாங்கள் செய்யணும். சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் ஓதக்கூடிய இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லா என்றதை நாங்கள் என்ன செய்கிறோம், சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் நாங்கள் ஓதுறோம். அதே மாதிரி அல்லாஹ் மந்த சலாம் முமின்க சலாம் ஒரு புக்கில் வந்திக்குது. தபாரக் யாதல் ஜலாலி வல் இக்ராம் தொழுகைக்கு பின்னால் ஓதுறது. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம லா மானி லிமா அதைத் வலா முஅத்தி லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத் மின்கல் ஜத். பொருளோட உங்களுக்கு உங்களோட புக்கில் அழகாக தந்திக்கிறாங்க. இல்லைன்னா அதுகளை நீங்கள் என்ன செய்யுங்க, பாடமாய் கொள்ளணும். அடுத்தது சுப்ஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹ் அக்பர் 33, 100 பூர்த்தி ஆகிறதுக்கு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர்ன்றது வந்திக்குது. ஏன்னா இவைகளை வச்சு நாங்கள் என்ன செய்யணும், எங்களோட தேவைகளை கேட்குறது. தனிமையில் கூட்டுதுவான்னு சொல்லி ஐங்கால தொழுகைக்கு பின்னால் ஓதுற வழிமுறை இஸ்லாத்தில் கிடையாது. ஏன்னா இந்த திக்ருகள் ரசூலா சொல்லி தந்திக்கிறாங்க. தொழுது சலாம் கொடுத்த உடனே எலும்பி ஓடுறதில்லை. சுபஹா இஸ்திக்ஃபார் திக்ருகள் இருக்குது. தேவைகளுக்கு வேலைகளுக்கு அத்தியாவசிய தேவைகளுக்கு போகலாம். ஆனால் நாங்கள் தனிமையில் கேட்கறதுக்கு ரசூலா சொல்லி தந்திக்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க, என்ன தொழுகிறதுக்கு போகிறோம், என்ன ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லைன்னா ரசூல்லா இங்கே படித்து தந்திக்கிறாங்க. சஹாபாக்கள் வந்து சத்தம் போட்டு இந்த திக்ர்களை சொல்கிறது விளங்கும்.
ஹதீஸ் இருக்குது. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, சஹாபாக்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லாஹ் மந்த சலாம் மின்க சலாம்ன்ற திக்ர்களை வந்து என்னது கொஞ்சம் மற்ற கேட்குற அளவுக்கு சாதாரணமாக சொல்லுவாங்க. அதை வச்சு என்ன செய்யலாம், அதை வச்சு எங்களுக்கு சஹாபாக்கள் இப்படி செஞ்சாங்கன்றதை புரிஞ்சு கொள்ளலாம். அடுத்து சில பேர் வந்து எனது கூட்டாக துவா ஓதுறாங்க, அரபுல சொல்கிறாங்க, மக்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ எங்களோட தேவைகளை நாங்கள் அல்லாட்ட கேட்கணும். இது ரசூலுல்லாஹ் எங்களுக்கு துவாக்கள் கற்று தந்திக்கிறாங்க. இந்த துவாக்களில் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு, எங்களோட தேவைகள் எல்லாம் இருக்குது. எனவே ஐங்கால தொழுகைக்கு பின்னால் தனிமையாக இந்த திக்ர் ஔராதுகளை நாங்கள் ஓதணும். அடுத்ததாக எங்களோட தேவைகளை நாங்கள் அல்லாட்ட கேட்கலாம். அடுத்தது ஒவ்வொரு ஐங்கால தொழுகைக்கு பின்னாலும் துவா கேட்டுத்தான் ஆகணும், கை ஏந்தித்தான் ஆகணும்னு எந்த விதமான ஒரு இது ஹதீஸும் இல்லை. என்ன செய்யலாம், எங்களுக்கு விரும்பின நேரம் கேட்கலாம். ஆனால் இந்த சுன்னத்தான திக்ர்களை நாங்கள் வளமையான ஐங்கால தொழுகைக்கு பின்னால் ஓதணும். ஆனால் ஐங்கால தொழுகை பின்னால் கட்டாயம் கையேந்தி துவா கேட்டு தான் ஆகணுன்றதுக்கு எந்த விதமான ஹதீஸ்களும் ஆதாரமாக இல்லை. இல்லைன்னா அதை எங்களுக்கு தேவையான நேரத்தில் கேட்கலாம். ஒரு என்ன செய்யலாம். அடுத்து தனிமையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக சுஜூதில் மேலதிகமாக எங்களோட தேவைகளை கேட்கலாம். அதே மாதிரி அத்தஹியாத்தில் சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால் இந்த துவாக்கள் சொன்ன துவாக்களுக்கு போகிறோம் எங்களோட தேவைகளை கேட்கறதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி தந்திக்கிறாங்க. சுஜூத், ருக்கு முக்கிய முக்கிய துவா, சாரி சுஜூதும் தஷஹு அத்தஹியாத் துவா கேட்கறதுக்கு மிக பொருத்தமான இடம். தொழுகைக்கு பின்னால துவா கேட்கறது ஆர்வமூற்றத்தை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுல என்னது துவா கேட்கறதையும் அத்தஹியாத் தஷஹுதுல சலாம் கொடுக்கறதுக்கு முன்னுக்கு துவா கேட்கறதையும் ரசூலுல்லாஹ் ஆர்வப்படுத்திக்கிறாங்க. தொழுகைக்கு பின்னால சொன்னதை விட தொழுகைக்கு பின்னால கேளுங்கன்ற சொன்னதாக ஆதாரபூர்வமான செய்திகளே இல்லை. துவாக்கள் ரசூலுல்லாஹ் கற்று தந்திக்கிறாங்க, அதுக்கார்கள் தொழுகைக்கு பின்னால் ஓதுறதுக்கான அதுக்கார்கள். ஆனால் துவா கேளுங்கன்னு வலியுறுத்திய செய்திகள் ஆதாரபூர்வமாக என்ன இல்லை, பலகீனமான ஹதீஸ்கள் தவிர. அந்த பலகீனமான ஹதீஸ்களை வச்சு தான் இலங்கை, இந்தியா போன பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் கூட்டாக துவா ஓதுறாங்க. அடுத்து இன்னொரு பகுதியை நான் தொழுகையில் நீங்கள் கவனிச்சிப்பீங்க, இந்த தலைப்பில் நான் பேசிப்படாத ஒரு பகுதி குனூத். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் இப்போ சவுதி அரேபியா நாங்கள் வாழ்கிற நாட்டில் இங்கே இல்லாட்டியும் இலங்கை, இந்தியா போன நாடுகள் நீங்கள் பார்த்தா விளங்கும். சுபஹ் தொழுகையில் என்னது கடைசி ரக்காத் ரெண்டாவது ரக்காத்தில் ருக்குக்கு போகிற கையேந்தி குனூத் ஓதுவாங்க. அந்த குனூத் வந்து அல்லாஹ் மஹதினா ஃபீமன் அதைத் வாஃபினா ஃபீமன் ஆஃபைத் வத்தவல்லனா ஃபீமன் தவல்லைத் உபாரிக்கனா ஃபீமா ஆத்தைத் வக்கினா ரப்பனா ஷர்ரமா கலைத் என்ற அந்த துவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா நபீனா முஹம்மது அப்படின்னு துவா ஓதுவாங்க, குனூத் ஓதுவாங்க. இந்த குனூத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹுக்கு போகிற ஓதினதாக ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்லை. ஒரு ஹதீஸ் வருது, என்னது ரசூலுல்லாஹ் உலகத்தை விட்டு பிரியும் வரைக்கும் ஓதினாங்கண்டு. அதில் அபூ ஜாஃபர் அர் ராசின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் வாரார், அவர் பலகீனமானவர் நிறைய அறிஞர்கள், ஹதீஸ்கலை அறிஞர்கள் சொல்லிக்கிறாங்க. அது ஒரு விமர்சனம், அது பித்அத்தான ஒரு காரியம்ன்றது இமாம் நாசுதீன் அல்பானி, அதே மாதிரி ஷேக் பின் பாஸ், சாலிஹ் உசைமீன் போன்ற அறிஞர்கள் எல்லாம் அது வந்து சுன்னாவுக்கு என்னது பலகீனமான செய்திகள் என்று சொல்கிறத நாங்கள் பார்க்குறோம். இங்கே சவுதி அரேபியாவில் எங்களுக்கு காண இயலாது. எங்களோட ஸ்ரீலங்கா, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் அந்த பித்அத்தான ஒரு அமல் இருக்குது. எனவே அதை நாங்கள் என்ன செய்யக்கூடாது, அதை நாங்கள் அமுல் செய்யக்கூடாதுன்றதை நாங்கள் கவனிச்சுக்கொள்ளணும். அது மேலதிகமாக உங்களுக்கு நான் பதிவு வச்சுக்கொள்கிறேன். அடுத்தது சுருக்கமாக தொழுகையுடைய சிஃபத்து சலா சுருக்கமாக உங்களுக்கு இந்த கிட்டத்தட்ட ஒரு 3 பாடங்கள் தொடராக நாங்கள் பார்த்திக்கிறோம். இன்னும் மேலதிகமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் புத்தகங்களை வாசித்து வேலை இஸ்லாமிய அறிஞருடைய உரைகளை பார்த்து நீங்கள் தெரிவு செஞ்சு கொள்ளலாம். எங்களோட மதரசா அல்லிமுல் இஸ்லாமுடைய கற்கை நெறியில் சிஃபத்து சலா சுருக்கமாக உங்களுக்கு தரப்பட்டிருக்குது. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟